தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகத்திற்கு ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரும் நண்பர்கள் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்கள்.
ஜனநாயகன் படம் விவகாரம் இப்போ வெறும் Cinema news மட்டும் கிடையாது, இது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் வாராக மாறிடுச்சு. சென்சார் இஷ்யூவால் ரிலீஸ் தள்ளி போன வருத்தத்தில் இருந்த தளபதி ரசிகர்களுக்கு இப்போ டெல்லியிலிருந்து ஒரு மேசிவ் சப்போர்ட் கிடைச்சிருக்கு. வேற யாரு, ராகுல் காந்தி அவர்களே நேரடியாக களத்தில் இறங்கி மோடி அரசுக்கு ஒரு அதிரடி சவால் விட்டுருக்காரு. வாங்க என்ன மேட்டர்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜனநாயகன் படத்துக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் இருக்குன்னு ரசிகர்கள் சொல்லி வந்தாங்க. இதை தொடர்ந்து அஜன் ஞானமுத்து, சிம்பு, ஜீவா, சாந்தனு என திரையுலகமே விஜய் பின்னாடி நிற்குது. ஆனால் இப்போ நடந்திருக்கிறது அல்டிமேட் ட்விஸ்ட். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இப்போ விஜய்க்கு ஆதரவாக ஒரு பவர்ஃபுல் போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனநாயகன் படத்தை தடுக்கிறதுங்கிறது தமிழ் கலாச்சாரம் மீதான தாக்குதல்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடியை நேரடியாக டேக் பண்ணி, திரு மோடி அவர்களே, தமிழ் மக்களோட குரலை அடக்குறதுல உங்களால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாதுன்னு ஒரு ஓப்பன் சேலஞ்சு விட்டுருக்காரு. ஒரு படத்தோட ரிலீஸ்க்காக ராகுல் காந்தி இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது இப்போ இந்திய அளவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் மாறிடுச்சு. ஸோ மக்களே, ராகுல் காந்தியோட இந்த என்ட்ரி ஜனநாயகன் படத்துக்கு ஒரு பெரிய பலமாக அமையும்னு நினைக்கிறீங்களா? விஜயோட அரசியல் வருகைக்கு இது ஒரு கிரீன் சிக்னலா? உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாக்ஸ் ஆபீஸ்ல இப்போ ஒரு மான்ஸ்டர் ஹண்ட் நடந்துட்டு இருக்கு. நம்ம எஸ்கேவோட பராசக்தி படம் தியேட்டர்களை துவம்சம் பண்ணிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். விமர்சனங்கள் எதுவாக இருந்தாலும் வசூலில் நாங்கள் தான் ராஜான்னு படக்குழு இப்போவே ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மேட்ரு என்னன்னா, பராசக்தி படத்தோட முதல் நாள் வசூல் 27 கோடி ரூபாய்னு தயாரிப்பாளரே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாரு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸ் மார்க்கெட்லேயும் படம் ஸ்டெடியாக போயிட்டுருக்கு. விநியோகஸ்தர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, சிவகார்த்திகேயன் கேரியர்ல இது ஒரு பிக்கெஸ்ட் ஓப்பனிங்காம். ஆனால் இப்போ வந்திருக்கிற இந்த மேசிவ் அப்டேட் என்னன்னா, படம் ரிலீஸ் ஆகி வெறும் 2 நாட்கள்லேயே உலக அளவில் 51 கோடி ரூபாய் வசூல் செஞ்சு மிரட்டி இருக்கு. வெறும் 48 மணி நேரத்தில் 50 கோடி கிளப்ல இணைஞ்ச பராசக்தி மாஸ் காட்டியிருக்கு. இந்த இமாலய வெற்றியை சிவகார்த்திகேயன், டைரக்டர் சுதா கொங்கரா மற்றும் தயாரிப்பாளர் 3 பேரும் சேர்ந்து கேக் வெட்டி செம்மையா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரல்.
விமர்சனங்களை விட வசூல் தான் முக்கியம்னு எஸ்கே ரசிகர்கள் காலரை தூக்கி விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, 2 நாளில் 51 கோடி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பராசக்தி எஸ்கேவோட முதல் 200 கோடி படமாக அமையுமா? உங்கள் கணிப்பை கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத எவர்கிரீன் படங்களை கொடுத்த இயக்குநர்கள் பெற்ற சம்பளத்தை விட மாஸ் ஹீரோக்களை வைத்து கமர்ஷியல் படங்களை கொடுத்த இயக்குநர்கள் தான் அதிக சம்பளம் பெறுவார்கள். இது இந்த காலத்திலும் தொடர்ந்து வருகிறது. தமிழ் சினிமாவில் முதல் முறையாக 100 கோடி சம்பளத்தை பெற்றுள்ள இயக்குனர் அட்லி என்கிறார்கள். அவர் தற்போது அல்லு அர்ஜுனன் நடிக்கும் படத்தை இயக்கி வருகிறார். இன்னும் பெயரிடப்படாத அந்த படத்திற்கு அவருக்கு அவ்வளவு சம்பளம் கொடுத்துள்ளதாக டோலிவுட் வட்டாரங்கள் சொல்கின்றன. அவருக்கு அடுத்து அதே அல்லு அர்ஜுனனை வைத்து அடுத்த படத்தை இயக்க உள்ள லோகேஷ் கனகராஜும் அதிக சம்பளம் பெறப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அல்லு அர்ஜுனனின் 23வது படமாக உருவாக உள்ள அந்த படத்திற்காக லோகேஷுக்கு 75 கோடி சம்பளம் கேட்டாராம். அதற்கு தயாரிப்பு நிறுவனம் சரி என்று சொல்லிவிட்டதாக டோலிவுட் வட்டாரங்கள் சொல்கின்றன. இந்திய அளவில் தற்போது எஸ்.எஸ். ராஜமௌலி தான் அதிக சம்பளம் பெறும் இயக்குனராம். அவருடைய சம்பளம் 200 கோடி என்று தகவல். தமிழ் சினிமாவோட மோஸ்ட் ஹார்ட் ஒர்க்கிங் ஆக்டர்னா அது நம்ம அருண் விஜய் தான். இப்போ அவரோட லைனப் பயங்கரமாக இருக்குது. அடுத்ததாக ஒரு மாஸ் கூட்டணியில் அருண் விஜய் இணைய போகிறாரு. அதுவும் நம்ம வில்லேஜ் ஆக்ஷன் ஸ்பெஷலிஸ்ட் முத்தையா கூட. என்ன மேட்டர்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் அருண் விஜய் சாரே இந்த நியூஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. முத்தையா டைரக்ஷனில் அருண் விஜய் நடிக்க போகிற இந்த படத்தோட ஷூட்டிங் வர்ற மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருக்கிற பார்டர் படமும் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு ஒரு அதிரடி அப்டேட்டை கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் டைரக்டர் முத்தையாவோட மூவ் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அருள்நிதியை வச்சு அவர் எடுத்த ராம்போ படம் இப்போ நேரடி சன் நெக்ஸ்ட் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிடுச்சு. அடுத்து அவர் சொந்த மகனையே ஹீரோவாக அறிமுகப்படுத்தி சுல்லான் சேது அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. இந்த படமும் சீக்கிரமே தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மக்களே, முத்தையாவோட இந்த மண் வாசனை ஆக்ஷன் அருண் விஜய்க்கு செட் ஆகுமா? பார்டர் படத்துக்காக நீங்கள் எவ்வளவு நாளாக வெயிட் பண்ணுறீங்க? கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் நம்ம எல்லோரையும் இம்ப்ரெஸ் பண்ண டைரக்டர் அபிஷேக் ஜீவந்த் இப்போது ஒரு புது அவதாரம் எடுத்திருக்காரு. ஆமாங்க, வித் லவ் படம் மூலமாக மனுஷன் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்துருக்காரு. அதுவும் இவருக்கு ஜோடியாக நம்ம தண்ணீர் மத்தன் தினங்கள் புகழ் அனஸ்வரா ராஜன் இருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் டேட் மற்றும் ஒரு மெலோடி சாங் பற்றின ஒரு ஹாட் அப்டேட் வந்திருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்தை மதன் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே டூரிஸ்ட் ஃபேமிலி மற்றும் லவ்வர் படத்தில் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணி செம எக்ஸ்பீரியன்ஸான ஆள். அதனால் கண்டிப்பாக ஒரு ரா அண்ட் ரியலிஸ்டிக் லவ் ஸ்டோரியாக நமக்கு காத்துட்ருக்கு. முக்கியமாக நம்ம ஷான் ரோல்டோட மியூசிக்கில் டீசர் மற்றும் ஃபர்ஸ்ட் சாங் எல்லாமே ஏற்கனவே செம ஹிட். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, வர பிப்ரவரி 6ஆம் தேதி வித் லவ் ரிலீஸ் ஆக போகுதுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ரிலீஸ் டேட் கூடவே மறந்து போச்சா அப்படிங்கிற ஒரு ஃபீல் குட் சாங்கையும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லவ் ஃபெயிலியரில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பர் மெலோடியாக இருக்கும்னு தான் சொல்லணும். ஸோ மக்களே, பிப்ரவரி மாதம் வேலண்டைன்ஸ் டே வரதில் இந்த வித் லவ் படம் ரிலீஸ் ஆகுறது ஒரு செம பிளானாக தெரியுது. நீங்கள் இந்த மெலோடி சாங் கேட்டுட்டீங்களா? படம் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்களா? கமெண்ட்டில் தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.